லாங்கில் இருந்து வரவங்க மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பன்னெண்டு மணி பன்னெண்டு கிலோ ஒரு மணிக்குள்ள வந்துருங்க. அதுக்கெல்லாம் யாரும் வந்துடுறாங்க. இங்கே வர்ற மக்களுக்கு முதல்ல சாப்பாடு போட்டுட்டு தான் நான் வைத்தியம் பண்ணுறது. ஏன்னா நான் வந்து ஒரு நேரம் கஷ்டப்பட்டு வந்தேன். இது எத்தனை டேட்டு சொல்லிக்கிறேன், இப்பயும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். வர்ற மக்களுக்கு நான் பணம் காசு கேட்கறது இல்லை, உங்களால் முடிஞ்சால் கொடுங்க தர்மத்துக்கு, அன்னதானத்துக்கு. நம்ம புண்ணியம் தேடுவோம். அப்படின்னு நம்ம போன ஜென்மத்தில் என்ன பண்ணணுன்றது நமக்கு தெரியாது. இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணுறது இப்போ கண்ணுக்குள்ள தெரியுது. நம்ம செத்த பிறகு ஆத்மா எங்க இருக்கும்? மேல இருக்கும். அந்த ஆத்மா இன்னொரு பிறவில வரும்போது என்ன சொல்லல, நான் என்ன பாவம் பண்ணணும், என்ன கர்மம் பண்ணணும் சொல்ல இதுதான். இந்த கர்மத்தை யாரு சகாங்க. எனக்கு போடாட்டியும் பரவாயில்ல, ரோட்ல எத்தனை பேர் கஷ்டப்பட்டு உட்காருங்களோ அவங்களுக்கு கூட ஒரு இட்லி ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நம்ம கர்மங்களை தீர்ந்துடும், தர்மத்தை வெல்லலாம், இந்த பிரச்சனை தீரும். நம்ம நல்லா இருப்போம்னு நினைச்சாங்கன்னா வந்து கொண்டு வந்துருவாங்க. அவங்க நேரங்கள் சரியில்லாத போது நம்ம கூட கொண்டு வராது. சில பேருக்கு காசு போடுவாங்க, சும்மா காசு போடாம கை கூட உள்ள விட்டு போறாங்க. நான் பார்த்ததுக்கு அதெல்லாம் எனக்கு காசை பத்தி நினைக்கிறதுல இருந்தா கொடுக்கட்டும். நான் தான் சொல்லிக்கிறேன், இருந்தா கொடுங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல, இருந்து சாப்பிடுங்க. உங்க வைத்தியத்தை சரி பண்ணி தரேன், சந்தோஷமா சிரிச்சுட்டே போங்கன்னு தான் கேட்கிறேன். காசு காசு ஒரு ஒருத்தர் இல்லைன்னா எனக்கு ஒருத்தர் தருவாங்க.